அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையானது அன்னை மரியாளுக்கு ஒரு சிறப்புமிக்க பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்றைய நாள் அன்னை மரியாள் முழு உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு பெருவிழாவை திருச்சபை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த நாளானது ஞாயிற்றுக்கிழமைக்கு இணையான ஒரு கடன் திருநாளாக கருதப்படுகிறது. இன்றைய நாளில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் திருப்பலியில் கலந்து கொள்வது தலையாய கடமையாகும். அன்னை மரியாளின் விண்ணேற்பு நிகழ்வானது விவிலியத்தில் குறிப்பிடப்படாமல் இருந்தாலும் இதனை ஒரு மாபெரும் விசுவாச கோட்பாடாக திருச்சபை நமக்கு கொடுக்கின்றது. பல பிரிவினை சபை சகோதரிகள் அன்னை மரியாள் எப்படி விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பார்கள், அவருடைய கல்லறை இந்த உலகத்தில் உள்ளதே என்று நம்மிடம் வாதிக்கக்கூடும். நம்முடைய திருச்சபை நமக்கு கூறுவது என்ன? அன்னை மரியாளுடைய கல்லறை எருசலேமில் உள்ளது. அன்னை மரியாளுக்கு அங்கு கல்லறை கோவிலானது அமைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய திருச்சபை நமக்கு கூறுகின்ற செய்தி என்னவென்றால், இந்த மண்ணகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் விளைவாய் மரணத்தை அடைவது ஒரு சத்தியமான உண்மை. ஆனால் அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு கொண்டு வருவதற்காக ஆதி பெற்றோரின் ஜென்ம பாவமில்லாமல் பிறந்தார் என்பது நம்முடைய திருச்சபை நமக்கு கற்பிக்கின்ற ஒரு ஆழமான உண்மையாகும். எனவே ஜென்ம பாவமின்றி பிறந்த அன்னை மரியாளுக்கு இறப்பு என்பது கிடையாது. அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் பொக்கிஷம். அப்படிப்பட்ட பொக்கிஷமாகிய அன்னை மரியாளின் திருவுடலை இந்த மண்ணானது அரித்து சேதப்படுத்த நம் விண்ணக தந்தை ஒருபோதும் விரும்ப மாட்டார். பாரம்பரிய செய்திகளின்படி அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு சீடர்களோடு வாழ்ந்து வருகின்றார். நற்செய்தி பணிகளில் சீடர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகின்றார். அன்னை மரியாள் இம்மண்ணகத் துயிலை அடைகின்ற காலம் வந்தபொழுது சீடர்கள் அனைவரும் அன்னை மரியாளின் அருகே ஒன்று கூடுகிறார்கள். அன்னை மரியாள் நித்திய உறக்கத்திற்கு செல்கின்றார். அந்த தருணத்தில் தோமையார் அங்கு இல்லை. அன்னை மரியாளின் திருவுடலை அங்கிருந்த சீடர்கள் அடக்கம் செய்கின்றார்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு தோமையார் அங்கு வருகிறார். அன்னை மரியாளின் இறப்பு செய்தி கேட்டு மிகவும் வருந்துகின்றார். அன்னை மரியாளின் திருவுடலை நான் பார்த்தே ஆக வேண்டும், அவளுக்கு நான் வணக்கம் செலுத்த வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கின்றார். எனவே மற்ற சீடர்களும் தோமையாரோடு இணைந்து அன்னை மரியாளின் கல்லறைக்கு செல்கிறார்கள். அங்கு கல்லறையை திறந்து பார்த்த பொழுது அன்னை மரியாளின் திருவுடலானது அந்த இடத்தில் இல்லை. அப்பொழுதுதான் சீடர்கள் உணர்கின்றார்கள், அன்னை மரியாள் தன் உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று. இதுதான் அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பற்றி நமக்கு பாரம்பரியமாக கூறப்படுகின்ற ஒரு நிகழ்வாகும். இது எப்படி சாத்தியம் என்றால் சாத்தியம்தான். பழைய ஏற்பாட்டில் ஏனோக்கு இறைவாக்கினர் கடவுளோடு நடந்து சென்றார். அப்பொழுது அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
எலியா தீர்க்கதரிசி எலிசாவோடு நடந்து சென்றார். நெருப்பு ரதம் வானிலிருந்து இறங்கி வந்து அவரை எடுத்து சென்றது. இந்த நிகழ்வுகள் எப்படி இறை வல்லமையால் நடந்ததோ அதுபோலவே தான் அன்னை மரியாளின் விண்ணேற்பும் இறை வல்லமையால் நடந்திருக்கும் என்பதற்கு துளி கூட சந்தேகமில்லை. ஆதிகால திருச்சபையிலேயே ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளிலேயே அன்னை மரியாளினுடைய இந்த விண்ணேற்பு விழாவானது அன்னை மரியாளின் துயில் விழா அல்லது அன்னை மரியாளினுடைய நினைவு விழா என்ற பெயர்களில் திருச்சபையில் கொண்டாடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் தேதியில் அன்றைய திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் அவர்கள் அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவை திருச்சபைக்கு ஒரு பெருவிழாவாக அறிவித்தார். அன்றிலிருந்து இன்றைய நாள் வரை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அன்னை மரியாள் விண்ணகத்தில் நமக்காக பரிந்து பேசுகின்ற ஒரு தாயாக இன்றளவும் இருக்கின்றாள். இதை நாம் முழு மனதுடன் விசுவசிக்க வேண்டும், விசுவாசத்தோடு பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும். எனவே இன்றைய நாளில் அன்னை மரியாளினுடைய இந்த விண்ணேற்பு பெருவிழாவில் திருப்பலியில் தவறாது கலந்து கொண்டு இறைவனை நாம் மகிமைப்படுத்துவோம். அவளுடைய பரிந்துரையை நாடுவோம். நாமும் அவளைப் போலவே விண்ணகத்தில் ஒரு நாள் இருப்போம் என்று விசுவாசிப்போம். அனைவருக்கும் அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். மரியே வாழ்க.